கருணாஸ் தயாரிக்கும் படத்தில் அவருடைய மகன் இசையமைப்பாளரானார். கருணாஸ் அவருடைய நண்பர் கரிகாலனுடன் இணைந்து தயாரிக்கும் படம் சல்லியர்கள். இந்த படத்தில் கருணாசினுடைய மகன் கென் இணை இசையமைப்பாளராக பணியாற்றுகிறார். என்னுடைய மகன் கென் நடிகனாக வர வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன். அவன் தொடர்ந்து மிகச்சிறந்த நடிகனாக வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆனாலும் அவன் இசையமைப்பில் ஆர்வமாக இருக்கிறான். எனவே தான் சல்லியர்கள் படத்துக்கு இணை இசையமைப்பாளராக என்னுடைய மகன் கென்னை அறிமுகப்படுத்தினேன் என்று பெருமிதமாக சொன்னார் கருணாஸ். சத்யாதேவி, திருமுருகன் மற்றும் பல புதுமுகங்கள் நடித்த படம் சல்லியர்கள். இந்த படத்தை கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் கிட்டு. ஜீவா கதாநாயகனாக நடிக்கும் படம் வரலாறு முக்கியம். ஆர்பி சௌத்ரி நீண்ட இடைவெளிக்கு பிறகு தயாரிக்கும் படம் வரலாறு முக்கியம். இந்த படத்தில் ஆர்பி சௌத்ரியுடைய மகன் ஜீவா கதாநாயகன் நடிக்கிறார். பிரக்ஞா கதாநாயகி நடிக்கிறார். இவர் குஜராத்தி பெண், ஆனால் படத்தில் மலையாள பெண்ணாக நடித்திருக்கிறார். அசல் மலையாளி பெண்ணாகவே நடித்து வாழ்ந்திருக்கிறார் அந்த வேடத்தில் என்று பெருமிதமாக சொன்னார் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கிய சந்தோஷ் ராஜன். விடிவி கணேஷ், மொட்ட ராஜேந்திரன் முக்கிய பாத்திரங்களை எடுத்திருக்கிறார். வித்தியாசமான வேடத்தில் இயக்குனர் KS Ravikumar முத்திரை வைத்திருக்கிறார். இந்த படத்துக்கு சக்தி சரவணன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். SMS படத்துக்கு பிறகு நான் எதிர்பார்க்கும் படம் வரலாறு முக்கியம் என்று சொன்னார் நடிகர் ஜீவா. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரசாத் தியேட்டரில் நடந்தது. விஜய் படத்தில் நடிக்க மறுத்த கதாநாயகர்கள். விஜய் அடுத்து நடிக்கவிருக்கும் படத்தில் 7 வில்லன்கள். இந்த வேடங்களில் நடிக்க நடிகர் அர்ஜுன், நடிகர் கார்த்திக் ஆகியோரை அணுகி பேசினார்கள். இந்த படத்தின் கதையை சொன்னதும் நடிகர் கார்த்திக் நடிக்க மறுத்துவிட்டார். எனக்கு வயதாகிவிட்டது, என்னால் இப்போது சண்டை காட்சிகளில் நடிக்க முடியாது, எனவே விஜயுடன் நான் நடிக்க இருந்த வாய்ப்பை நழுவ விட்டேன், மன்னிக்கவும் என்று இயக்குனருடன் சொல்லிவிட்டார் நடிகர் கார்த்திக். அர்ஜுனுக்கு போய் இயக்குனர் கதை சொன்னார். அர்ஜுன், இந்த படத்தில் எனக்கு நடிக்க விருப்பமாக இருக்கிறது, விஜய் ஒரு நல்ல நடிகர், அந்த படத்தில் நடித்தால் எனக்கு சம்பளமும் கிடைக்கும், பேரும் கிடைக்கும், புகழும் கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் நான் அஜித் படத்தில் நடிப்பதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறேன். அஜித் படத்திலும் நான் தான் வில்லன் நடிக்கிறேன். சமீபத்தில் அஜித்தை போய் சந்தித்து நன்றி தெரிவித்து விட்டு வந்தேன். எனவே அஜித்துடன் வில்லனாக நடிப்பதால் நான் விஜயுடன் நடிக்க என்னால் இயலாமல் போய்விட்டது என்று அறிவித்து விட்டார் நடிகர் அர்ஜுன். நடிகர் அர்ஜுன், நடிகர் கார்த்தி இருவரும் ஒரு காலகட்டத்தில் வெள்ளி விழா நடிகர்களாக வலம் வந்தவர்கள். இப்போது வில்லன்களாக நடிக்கத் தொடங்கியிருக்கிறார்கள். ஆனாலும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் நடிகர் விஜயுடன் வில்லனாக நடிப்பதற்கு மறுத்துவிட்டார்கள்.
2 கோடி மதிப்புள்ள கார் AR Rahman மகள்கள் வாங்கியிருக்கிறார்கள். AR ரஹ்மானுக்கு 2 மகள்கள், 2 மகள்களும் இணைந்து 2 கோடி மதிப்புள்ள போர்ச் என்ற வெளிநாட்டு காரை வாங்கியிருக்கிறார்கள். இது உலகிலேயே கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தும் சொகுசு கார். தங்களுடைய கார் முன்னால் நின்று ஃபோட்டோ எடுத்து அதை வலைதளங்களில் வெளியிட்டிருக்கிறார்கள் AR ரஹ்மானுடைய மகள்கள்.